வணக்கம் மக்களே. ஒருத்தரை நேருக்கு நேர் மோதி வின் பண்ண முடியாம சில பேரால போகுது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தப்பான ஆட்டத்தை வந்து ஆடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பிரதீப் அப்படின்றவர் உள்ளுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவர் தான் ஃபர்ஸ்ட் சேவ் ஆவாரு, மக்களோட கைதட்டல் அவருக்கு தான் வரும், அவருக்கு தான் அந்த டைட்டில் போகும் அப்படி என்பதை உணர்ந்து கொண்ட மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா இப்படிப்பட்ட நபர்கள் அந்த அப்பாவி கூட வந்து பழகி முதுகுல குத்தி ஒரு பொய்யான ஒரு இதை வந்து போட்டு கமல்ஹாசன் துணையோட அந்த ஒரு அநியாயத்தை நடத்தினார்கள். பிரதீப்பை வெளியில அனுப்பினார்கள். ஸோ பிரதீப்பா வந்து நேருக்கு நேர் மோத முடியாது, அவரை வெல்ல முடியாது அப்படின்னு. அதே விடயம் தான் இப்ப வந்து அர்ச்சனா அவர்களுக்கு வந்து அர்ச்சனாவை எதிர்ப்பவர்கள், உதாரணம் மாயா உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி, மாயாவா இருந்தாலும் சரி பூர்ணிமாவா இருந்தாலும் சரி, ஈவன் விசித்ரா அவர்களா இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள இருக்கிற நபர்கள் வந்து பண்ணுவது என்னன்னா அர்ச்சனாவை நேருக்கு நேர் மோத முடியாது. ஏன்னா அவங்க தெளிவா பேசுவாங்க, கரெக்டா பேசுவாங்க, டாஸ்க்குன்னு வந்தா வேற லெவல் பண்ணுவாங்க. அதே நேரத்துல ஓட்டிங்ல வந்து அவங்களுக்கு ஓட் போட கோடி பேர் இருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கிற நபர்கள் திணறி கொண்டிருக்காங்க, என்ன பண்றது அப்படின்னு தெரியாம. அப்ப வெளியில இருக்கிற paid bots, fake reviewers, fake influencers அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ இந்த பொண்ணை வந்து என்ன குறை சொல்லலாம், வீட்டுக்குள்ள ஏதாவது குறை சொல்லலாமா, என்ன சொல்லலாம், இந்த கேம்ல வந்து இந்த 84 85 நாள் என்ன குறை சொல்லலாம், என்னடா இது ஒண்ணுமே கிடைக்குது இல்லையே அப்படின்ற மாதிரி தேடுறாங்க. ஒண்ணுமே இருக்காது. ஏன்னா அவங்க பர்ஃபெக்டா கிளீனா நீட்டா இருக்காங்க. அதனாலதான் அவங்கள வந்து பெண் ஆரி அர்ஜுனன் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களும் வந்து அழைக்கிறாங்க. ஈவன் ஆரி அர்ஜுனன் அவர்கள் கூட 37வது நாள் ஷோ நடந்து கொண்டிருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்களை பாராட்டி வந்து ட்வீட் வந்து போட்டாரு. ஸோ ஷோ படி வந்து அவங்கள குறை சொல்ல முடியாது. அப்ப என்ன பண்ணுவோம், சரி மக்கள் முட்டாள்கள் தானே, எப்படி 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 மக்கள் முட்டாள்கள் தானே, அப்ப நம்ம வந்து இதற்கு முதல் பிக் பாஸுக்குள்ள போயிட்டு வந்திருக்கோம், அப்ப நம்ம சொன்னா எதையும் நம்புவாங்க, நம்மளையும் ஒரு ஆளுன்னு நினைச்சு இந்த பாருங்க ஒரு 20,000 பேர் 10,000 பேர் பாக்குறானுங்கல்ல, சரி அப்ப நம்ம வந்து பர்சனல் லைஃபை வந்து எடுப்போம் அப்படின்னு ஒருத்தங்க. இன்னொருத்தர் என்ன அப்படின்னா பாட்டு பாடுறவர், பாட்டு பாட சான்ஸ் கிடைக்கல போல இருக்கு, அவர் ரிவ்யூக்குள்ள வந்துட்டார் போல இருக்கு. அப்ப அவரும் வந்து என்னடா இது பேசி வச்சிருப்பாங்க போல இருக்கு, சரிங்களா? அந்த அம்மாவும் இந்த ஆளும் வந்து பேசி வச்சிருக்கும் போல இருக்கு. பேசி வச்சு போட்டு சரி பர்சனலை அட்டாக் பண்ணுவோம், தகுதி இல்லைன்னு சொல்லுவோம். ஏன் தகுதி இல்லை, வெளியில வந்து இவங்க இதை பண்றாங்க அதனால அப்படின்ற மாதிரி சில ஒரு இப்ப வயசாக வயசாக அந்த அனுபவம் அறிவும் வளரும் அப்படின்னுவாங்க. ஆனா இவனுங்க பண்றதை பார்த்தா என்னடா இது ஒரு 10 வயசு குழந்தைக்கு இருக்கிற அறிவு மேச்சூரிட்டி கூட உங்களுக்கு இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். நான் என்ன சொல்றேன்னு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாம இருக்கும். டீட்டெயிலாக பார்க்கலாம், ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அர்ச்சனா அவர்களை வெளியில நிறைய பெய்ட் போட்ஸ், பெய்ட் பிஆர்ஸ் வந்து அவங்களால முடியாது, அர்ச்சனாவை எப்படி வீழ்த்துறன்னு தெரியல. அப்ப ஒருத்தனுக்கு வந்து ஒரு ஐடியா இல்லைன்னா என்ன பண்ணுவான்? தப்பான செயல்கள் வந்து பண்ணுவான், பொறுமையை வந்து இழப்பான். சரிங்களா? ஒருத்தனின் சமநிலை தவறும் போது தலை அவர்கள் நினைக்கிறேன், ஏதோ ஒரு படத்துல சொல்லியிருப்பாங்க நினைக்கிறேன். அப்ப அவனுக்கு எல்லாம் இயலாமை, ஒருத்தனுடைய இயலாமை வரைக்குள்ள அவன் என்ன பண்ணுவான்னா தன்னுடைய கண்ட்ரோல் இழப்பான். கண்ட்ரோல் இழந்து என்ன அப்படின்னா என்ன பேசுனே தெரியாம பேசுவான். ஸோ அர்ச்சனா அவர்களை எதிர்க்கும் கூட்டம், அதாவது சில பேருக்கு வந்து அக்ரிமெண்ட் போட்டுட்டு போயிருப்பாங்கல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் விசித்ராவை நாங்கள் வின் பண்ண வைப்போம், மாயாவை நாங்கள் வின் பண்ண வைப்போம், நீங்கள் எங்களுக்கு இவ்வளவு அமௌண்ட் தரணும் அப்படின்னு மாதிரி சில கூட்டம் பண்ணுமில்ல. இப்போ பெய்ட் ரிவ்யூவர்ஸ், பெய்ட் இன்ஃபுளுசர்ஸ், இதற்கு முதல் பிக் பாஸ்க்கு போயிட்டு வந்தவங்க, சினிமாவில் பாட்டு பாடிக்கொண்டிருந்தவங்க, ஸோ இப்படியான நபர்கள் வந்து சில வாக்குறுதிகள் வந்து கொடுத்துருப்பார்கள். இல்லை ஷோ நடக்கக்கூடிய அவங்களோட குடும்பத்தார் அவங்களோட பேசியிருப்பாங்க, என்னடா இது அர்ச்சனா வின் பண்ண போறாங்க போல இருக்கே, நீங்க என்னோட இவங்களுக்கு நம்மளோட இவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்றீங்களா, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வர நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு. அப்ப இவனுங்களும் தேடி பார்ப்பானுங்க, ஒண்ணுமே கிடைக்காது. அப்ப பர்சனல் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பண்ணுவார்கள். சரிங்களா? ஸோ இப்ப அர்ச்சனா அவர்களை அட்டாக் பண்ணுறவர்கள் பல பேர். ஒரு பக்கம் இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, விஷ்ணு, இப்படின்ற கூட்டம் வந்து இருக்கு. ஆனா அவங்களுக்கே நல்லா தெரியும் இவங்க வந்து கடைசி வரைக்கும் அர்ச்சனா கிட்ட ரன்னரா வர்றது சான்ஸே இல்லைன்னு எழுதி வச்சுக்கொள்ளுங்க. மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா சான்ஸே இல்லை ரன்னரா வரக்கூட. அர்ச்சனாவுக்கு பக்கத்துல அந்த இடத்துல போட்டி போட சான்ஸே இல்லை. என்னோட 3 வருஷ அனுபவம், என்னுடைய நண்பர்கள் வட்டாரம், cinema, Bigg Boss team, Vijay TV, நான் ஃப்ராங்கா சொல்றேன், இதுல எக்கச்சக்கமான நண்பர்கள் இருக்காங்க. அவங்க கூட பேசின வரைக்கும் நான் சொல்றேன், இந்த 4 பேர்ல வந்து ரன்னரா வரக்கூட சான்ஸ் இல்லை யாருமே. ஸோ இப்போ இந்த ரன்னரா வர வந்து 2 பேருக்கு சான்ஸ் இருக்கு. ஒன்று தினேஷ், இன்னொன்று வந்து விசித்ரா. விசித்ரா ரன்னரா வந்தா அது ஒரு மார்க்கெட்டிங். சரிங்களா? எப்படின்னா இப்போ ஒரு இந்த அளவு வயசுல யாருமே இது வரைக்கும் ஃபீமேல இவ்வளவு நாள் இருக்கல. அப்ப அப்படிப்பட்டவங்க ஒருத்தங்க ரன்னரா வரைக்குள்ள ஒரு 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 மார்க்கெட்டிங் ஒன்று வரும். சரிங்களா? பல பேர் திரும்பி பார்ப்பாங்க. ஆனால் அடுத்த சீசன் விசித்ரா அவர்களை போல இருக்கிற சினிமா பிரபலங்கள் பல பேர் வருவாங்க. ஸோ ஆனா இங்க மக்கள் மத்தியில ஓட்டு இருக்கான்னா இல்லை, ஓட்டு இருக்கான்னா இல்லை. அர்ச்சனாக்கு 7 லட்சம் ஓட் வரும்னா விசித்ராவுக்கு வந்து 1 லட்சம் ஓட்டை தாண்டறது ரொம்ப கஷ்டம். அட ஏன் ஒரு 90,000 ஓட்டத்தை தாண்டறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் அர்ச்சனா வர்சஸ் விசித்ரான்னு வரைக்கும் இதுதான் நிலைமை. அப்ப சேனல் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒருத்தருக்கு ரன்னரா ஒருத்தங்களை கொண்டு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இங்க ஃபேன் சப்போர்ட் இல்லைன்னா சேனல் வந்து சப்போர்ட் கொடுக்கும். சரிங்களா? சேனல் வந்து மாயாக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்துச்சு, பூர்ணிமாக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்துச்சு, நிக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்துச்சு, விஷ்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்துட்டு. ஆனா அவங்களுக்கே தெரியும் இவங்களை கொண்டு போய் ரன்னர் ஆக்குனா கோமாளித்தனமா ஆயிரும். Bigg Boss season 7 already கோமாளித்தனமா ஆயிட்டு அப்ப இன்னும் அதை சாரி, இன்னும் அதை டேமேஜ் பண்ண வேணாம் அப்படின்னு போட்டு சரி யாருன்னு பார்க்க விசித்ரா. சரி இவங்களை கொண்டு போனால் நமக்கும் ஒரு பெனிஃபிட் ஒன்று இருக்கு, சரிங்களா? ஸோ அப்போ ரன்னரா வர்றதுக்கு போட்டே காணாது. ஏன்னா அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா, தினேஷ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் ரவீனாவோட போட்டி போட கூட இவங்களால முடியாம கிடக்கு. ஒரு ஜஸ்ட் 5 வீதம் தான் டிஃப்ரெண்ட் ரவீனா வர்சஸ் விசித்ரா அப்படின்னு வரைக்குள்ள. ஸோ அப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அர்ச்சனா, தினேஷ், மணி அப்படின்னு வரைக்கும் அவங்க 4வது 5வது இடத்துல இருப்பாங்க. அப்போ எப்படி குமார் அப்படின்னு இருக்கக்குள்ளதான் சரி நம்மளே இவங்களை பூஸ்ட் பண்ணுவோம் மட்டும் போட்டு இந்த வீக் ஃபுல்லாக நடந்துச்சு. வெளியில சில பேர் வந்து விசித்ரா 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 அப்படின்றாங்க. நமக்கு சிரிப்பா தான் இருக்கு. சரி பண்ணி போட்டு போங்கப்பா. ஆனா அடுத்தவங்களை தேவையில்லாம நீங்க அட்டாக் பண்ணாதீங்க. இப்ப அர்ச்சனா அவர்கள், இப்ப விசித்ராவை பாராட்டும் நபர்கள், ஒரு அம்மா வந்து பிக் பாஸுக்குள்ள 3 தடவை போச்சு, சீசன் 3ல 2 தடவை, பிபி அல்டிமேட்ல ஒருக்கா, அண்ட் சீசன் 7 அந்த அம்மாவோட பொண்ணு. மக்களுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. அந்த அம்மாவை ஒரு 21 நாளுக்கு மேல மக்கள் இருக்க விடல, எவிக்ட் பண்ணி அனுப்பி விட்டார்கள். பிபி அல்டிமேட்ல ஐயோ என்னால முடியல காப்பாத்துங்க அப்படின்னு அந்த அம்மாவே ஓடிட்டு அந்த அம்மாலாம் ரிவ்யூ பண்ணுது மக்களே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மாவோட மகள், அதுவும் அப்படித்தான் எப்பயோ வெளியில போக முடியாது, பிக் பாஸ் டீம் வந்து காப்பாற்றி வச்சிருந்தது. ஸோ இன்னொரு பக்கம் யார் அப்படின்னா பாட்டு பாடுற ஒருத்தர், பாட்டு பாட சான்ஸ் கிடைக்கல போல இருக்கு, அப்ப ரிவ்யூக்கு வந்துட்டாரு. இவங்கெல்லாம் என்ன அப்படின்னா பர்சனல் அட்டாக் பண்றாங்க, சரிங்களா? அர்ச்சனா இப்ப ஆண்கள் வந்து பண்ணா தப்பு இல்லையா, ஆனா பெண்கள் பண்ணா தப்பா, சரிங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி இல்லை, எல்லாருமே ஈக்குவல், சரிங்களா? ஸோ பிக் பாஸ்ன்றது 100 நாள் உள்ளுக்குள்ள அவங்க பண்ற செயலை வச்சு ரசிகர்கள் சப்போர்ட் பண்றார்களா, மக்கள் சப்போர்ட் பண்றார்களா இல்லையா அப்படின்றதுதான். ஓட்டுல யாரு ஃபர்ஸ்ட் இருக்காங்க, மக்கள் வந்து சும்மா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஒருத்தருடைய குணத்தை வச்சு தான் சப்போர்ட் பண்ணுவார்கள், சரிங்களா? அப்படித்தான் போன சீசன் அசீம் வின் பண்ணாரு, ராஜு வின் பண்ணாரு, ஆரி வின் பண்ணாரு, ரித்விகா வின் பண்ணாங்க, அண்ட் இந்த முறை வந்து அர்ச்சனா வின் பண்ணுவாங்க, எழுதி வச்சுக்கோ, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள நீ உனக்கு ஒரு திறமை இருந்துச்சுன்னா, டேலண்ட் இருந்துச்சுன்னா இந்த ஷோல என்ன நடக்குது உள்ளுக்குள்ள அப்படின்றத மட்டும் பேசு. அதை விட்டுட்டு இவங்க வெளியில வந்து அப்படி இப்படி அப்படின்றத பேசாத, சரிங்களா? இப்ப சரி, இப்ப நாங்க வந்து இப்ப விஷயத்தை இப்ப இவங்க வந்து வெளியில வந்து அர்ச்சனா அவர்கள் இப்ப இவங்கெல்லாம் இப்ப தம் அடிக்கிறாங்க, அப்புறம் வந்து தம் அடிக்கிறாங்க அப்படின்றத இவங்க வந்து குறையா சொல்றாங்க, சரிங்களா? அப்ப இப்ப நாங்களும் வந்து விசித்ரா அவர்களை பத்தி நாங்க பேச நினைச்சா பேசலாம். அவங்க நடிச்ச சமூக அக்கறையான படங்கள் நிறைய இருக்கு. அப்ப நாங்க அதை பற்றி பேசலாமா? இப்படி நடித்த ஒரு நடிகை, இப்படி ஆடைகள் போட்ட ஒரு நடிகை இங்க வந்து பிக் பாஸ்ல ரன்னரா வரக்கூடாது அப்படின்னு நாங்க பேசலாமா? ஏன்னா எங்களுக்கே தெரியும் அதுல மீனிங் இல்லைன்னு. ஸோ பிக் பாஸ் 100 நாள் எதுக்கு வைக்கிறாங்க? உள்ளுக்குள்ள அவங்க என்ன பண்றாங்களோ அதை வச்சு தான் பேச்சு, அதை வச்சு தான் கணிப்பு, சரிங்களா? இந்த பேசிக் சென்ஸ் கூட இல்லாம எதுக்குடா ரிவ்யூ பண்ண வர்றீங்க? பாட்டு பாட சான்ஸ் கிடைக்கலன்னா வேற எங்கேயாவது போய் ஏதாவது பண்ணுங்கடாப்பா.
நம்ம வயசுக்கு நம்மளே வந்து ஒரு சில விடயங்களை கரெக்டாக பேச நீங்கள்லாம் என்னங்கடா டே, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இது வந்து சில பேர் வந்து அவங்களுடைய தோல்வி, அதாவது இந்த பொண்ணை எப்படி வந்து வீழ்த்துறது அப்படின்னு தெரியாம திணறிக் கொண்டிருக்காங்க. ஏன்னா இவங்க எல்லாம் பண்ண பண்ண அர்ச்சனாக்கான ரசிகர்கள் படை அதிகரிக்கிறதே தவிர குறையல, அர்ச்சனாக்கான மாஸ் வந்து அதிகரிக்கிறதே தவிர குறையல. ஸோ அதனால வந்து இவ்வளோ தூரம் மீனிங்கே இல்லாமல் பேசி கொண்டிருக்காங்க. பட் இதெல்லாமே அர்ச்சனாக்கு ப்ளஸ் தான். எவ்வளோ தூரம் நீங்கள் திட்ட திட்ட அவங்களுக்கான ரசிகர்கள் படை அதிகரிச்சு கொண்டே இருக்கு. ஸோ நீங்கள் வந்து பாயிண்டாக பேச பாருங்கடாப்பா, ஏன்னா உங்களுக்கு அர்ச்சனாக்கு எதிராக பாயிண்டாக பேச ஒன்றுமே இல்லை, சரிங்களா? ஓகே, இது வந்து மக்கள் டைரக்டாக கேட்குறாங்க விசித்ராவோட சில சப்போர்ட்டர்ஸ், திடீர் சப்போர்ட்டர்ஸ்கிட்ட, நீங்கள் அர்ச்சனாவை வெளியில அவங்க பண்ற அந்த விடயம் பண்ண விடயம் அதை வந்து குறை சொல்றீங்கன்னா, நாங்கள் விசித்ரா கிட்ட நிறைய இதுகள் இருக்கு. இந்த படத்துல நீங்க ஏன் நடிச்சீங்க, உங்களுக்கு சமூக அக்கறை இருக்கு, அப்ப நீங்க எப்படி இந்த பிக் பாஸ்க்குள்ள வரலாம்னு நாங்களும் மீனிங் இல்லாம கேட்போம். ஆனா எங்களுக்கு அறிவு இருக்கு. ஸோ அதனால சில விசித்ரா அவர்களுடைய சப்போர்ட்டர் சில பேர் தான், ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவுதான் சப்போர்ட்டு, சரிங்களா? அப்போ ஒரு 100 பேர் இருக்குன்னா ஒரு அதுல இருக்கு நபர்கள் கொஞ்சம் பாயிண்டா மீனிங்ஃபுல்லா திங்க் பண்ணி பேசுங்க, எது ரைட்டு எது ராங்குன்னு. 100 நாள் ஏன் உள்ளுக்குள்ள போட்டு 65 கேமரா வைக்கிறாங்கன்னா, அந்த 100 நாள்ல அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படி என்பதை வச்சு தான் நம்ம பேசணும், கணிக்கணும், ரிவ்யூ கொடுக்கணுமே தவிர வெளியில இருக்கிறத சொல்லக்கூடாது, சரிங்களா? வயசுல வந்து நம்ம வயசுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கல சில பேர் என்னடா உங்களுக்கு இவ்வளவு வயசாகி மீனிங் இல்லாம பேசுறீங்களேன்னு தான் பேச தோண வைக்கிறார்கள். ஸோ இது நான் யார் யார் என்ன பண்ணியிருந்தார்கள்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு தான் இந்த பதில், மக்களின் பதில், சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. அர்ச்சனா அவர்களை தவிர இந்த சீசன் 7ல அந்த டைட்டிலை வின் பண்ண யாருக்குமே தகுதி இல்லை. விசித்ரா அவர்கள் ஃபினாலே போவாங்களான்றது டவுட் தான், சேனல் தான் காப்பாற்றி கொண்டிருக்கு, சரிங்களா? இல்லைன்னா அவங்களும் இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷனை போல தான் வெளியில போக வேண்டிய ஒரு நபர் தான். மாயா பூர்ணிமா நிக்ஷன் ரவீனாவோட கம்பேர் பண்ணிக்கலாம், அவங்க கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்றதுனால தான் அவங்களுக்கு ஓட் வருது. முக்கியமானபடியாக அவங்களுக்கு ஓட் போடுறதுல கொஞ்சம் பேர் பிரதீப் ரசிகர்கள், கொஞ்சம் பேர் அர்ச்சனா ரசிகர்கள், அதுல நடுவில் தான் விசித்ராவோட ஓன் ஃபேன்ஸ், சரிங்களா? ஓன் ஃபேன்ஸுக்குள்ளேயே நடுவில் பெய்ட் போர்ட்ஸ் இருக்கு. ஸோ இதை புரிஞ்சு கொள்ளுங்கடாப்பா. டாப் 5க்குள்ள வர வேண்டியவங்களை அதுக்கு முதல்ல அனுப்பி விட்றாதீங்க, சரிங்களா? சப்போர்ட்ன்ற பேர்ல நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.